ஓம் சக்தி. சுயம்பு துர்க்கை அம்மனின் மகிஷவதை விருத்தம். வெம்மை மிகு சூரபத்மன் சிறை மீட்டு சுரர் காத்த வேலன் கை பன்னிரண்டு. பொய்மை மிகு வில்வலன் வாதாபிவதம் செய்த புகழ் கும்ப முனிக்கை ரெண்டு. செம்மை நலமில்லா ராவணனை அழித்த செய்ய ராமனுக்கும் கரங்கள் ரெண்டு. கம்சனை கொன்று தாய் தந்தையை சிறை மீட்ட கண்ணனுக்கும் கரங்கள் ரெண்டு. சூரபத்மன் வில்வலன் வாதாபி ராவணன் சுயநலத்தில் தோய்ந்த கம்சன் பேரரக்கர் ஐவரையும் வதை செய்த நாள் வரது பெருமை மிகு கரங்கள் தம்மை. ஓரணியில் இணைத்து சிவன் உன் கரங்கள் பதினெட்டாய் உவகையுடன் அளித்தான் போலும். சூர மகிஷாசுரனை துடிதுடிக்க மாய்த்திட்ட துர்க்கை அன்னாய் வாழ்க வாழ்க.